காது கேளாத, வாய் பேச முடியாத, ஊமையும் செவிடுமான ஒருவரை சிலர் இயேசுவிடம் கொண்டு வந்து குணப்படுத்த வேண்டுகிறார்கள். இயேசுவும் குணப்படுத்துகிறார். நற்செய்தி நூல்களிலே பதிவு செய்யப்பட்டுள்ள புதுமைகளிலே ஒரு சில புதுமைகளில் இப்படிப்பட்ட ஒரு பரிந்துரை இயேசுவிடம் வந்து கேட்பதை பார்க்கிறோம். இன்றைய நற்செய்தி வாசகம், தன் மகளுக்காக பரிந்துரை செய்த அந்த கிரேக்க தாய், தன்னுடைய ஊழியருக்காக பரிந்துரை செய்த நூற்றுவர் தலைவன், பல புதுமைகள் பிறருடைய உதவியால், பிறருடைய பரிந்துரையால் அவர்களுடைய நம்பிக்கையும் குணமானவருடைய நம்பிக்கையும் சேர்ந்து இயேசுவிடம் வருகிறது. நம்மை பார்த்து பலர் சொல்வார், எங்களுக்காக வேண்டிக்கங்க, ஜெபம் பண்ணிக்கங்க. நாம் நமக்காக வேண்டுகிற ஜெபத்தை விட நாம் பிறருக்காக பரிந்துரையோடு வேண்டுகிற ஜெபம் பலம் தரும். அந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகலாம். யார் உதவியும் இல்லாதவர்கள், ஏழைகள், அனாதைகள், இன்று பல நாடுகளிலே அகதிகளாக இருப்போர், போர் மற்றும் குழப்பங்களால் புலம்பெயர்ந்தோர், இவர்களுக்கெல்லாம் திருச்சபை தூணாக நின்று பரிந்துரை செய்கிறது. நாமும் தனிப்பட்ட வாழ்விலே பிறர் நலனோடு உதவி தேவைப்படுபவர்களுக்காக இறைவனிடம் கையேந்துவோம். இயேசு வழியாக நலம் பிறக்கும். கடவுளுடைய அருள் இயேசுவிடமிருந்து நம் வழியாக பிறருக்கு போகும். நாம் ஒரு காரணியாகும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.